பாட்டில் மான் போல குதித்து குதித்து இந்த அழகு மயில் ஆடியது. ஒரு பலத்த கைத்தட்டல்கள் கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நடனத்தை வழங்கிய சுதந்திர ஆடவரசி விருது பெற்ற செல்வி பா நிறைமதி, படிக்கும் கூடிய வகுப்பு நான்காம் வகுப்பு. இதுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அழகு, மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள நாகப்பட்டினம் திருக்குவளையிலிருந்து வருகை புரிந்துள்ள கவிஞர் அருவிதாசன், துணைத் தலைவர் முத்தமிழ் மன்றம் ஐயா அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு வருக வருக என வரவேற்கிறேன். தொடர்ந்து சென்னை மூத்த பத்திரிகையாளர் திரு தே தீனதயாளன் அவர்களையும் வருக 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 என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சோ தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள மாணவ மாணவிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கவியரங்கம் இதோ இன்னும் சில மணித்துளிகளில் தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் முப்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மேட்டூர் tamilsangam செயலாளர் கவிஞர் முனைவர் கு பாரி ஐயா அவர்களை வருக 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 என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சோ கவியரங்கத்தில் கலந்துக்கூடிய மாணவர்கள் தயார் நிலையில் இருக்கவும். உங்களுக்கான அரங்கம் இது.